நாளைய தினம் அற்புதமான SankataharaChaturthi தவற விட்டுடாதீங்க. அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில SankataharaChaturthi வர்றதுனால மிகவும் சிறப்பு வாய்ந்தது. செல்வத்தை அள்ளி கொடுக்கும், நம் சங்கடங்கள் எல்லாம் தீர்க்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து விநாயகரையும் முருகப்பெருமானையும் ஒரு சேர வழிபடுவது அதீத நன்மை அளிக்கும். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் என்று முருகப்பெருமானுக்கு எவ்வளவு உகந்ததோ அதே போல செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய SankataharaChaturthi அன்று முழுமையாக விரதம் இருந்து விநாயகரை பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி நெய்வேத்தியம் படைத்து நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபட்டால் நம் சங்கடங்களையெல்லாம் போக்கி நல்ல மனநிலையையும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
ஓம் ஸ்ரீ கணேசாய நம.
சங்கட சதுர்த்தி அன்று இந்த ஒரு விஷயம் செய்ய மறக்காதீர்கள். பச்சை அரிசியோடு சர்க்கரை கலந்து எறும்புகளுக்கு உணவாக வையுங்கள். நம்முடைய கஷ்டங்கள் தீர்ந்த புண்ணியம் உண்டாகும். இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டது தற்செயல் இல்லை, கடவுளின் அனுக்கிரகம். இப்படி தெய்வீக நம்பிக்கைகள் கொண்ட கதைகளை கேட்க ArulDeva சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.